இந்த அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடுகள் சண்டை கர்ணன் சண்டை நீங்கள் வெயில் என்ன இல்ல நீங்க சொன்னா தெரியும் தெரிய <my children>? <laughs> <laughs> <Aana, aana. laughs>

மகாராஷ்டிரா மத்திய பிரதேசம் ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெய்ரோல் மன்னாதி மன்னன் ராஜாதி ராஜன் போன்ற என் பெய்ரோல் மன்னன் தள்ளிய பூமி தள்ளி பூமதியாக நான் இருந்தாலும் அவளா என்னை பெற்றெடுத்த அன்பு தெய்வங்கள் நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்

வந்தாரீ என்று சொல்ல சொல்லக்கூடாது இருவர் பிறந்து காவலா தீரும் சிறப்போடு வாழக்கூடிய நன்னாளிலே எங்களுடைய தங்கை ஆகிய வந்தாரியை நாங்கள் யாருக்கு திருமணம் செய்து வைத்தோம் யாருக்கு திருமணம் செய்து வைத்தோம்

என் அரு தங்கையாகியிருவரும் மக்களாகி ஐவர் பஞ்ச பாண்டவரையும் குந்தமாக எடுத்து வளர்த்து ஆளாக்கி அவருடைய பகையால பகையாலு வயதிலே ஏற்பட்ட பகையினால பங்கினால் பகடியாரி பாராவணம் ஓட்டி வைத்தான் துரியோதனன் அப்படி துரியோதனன் பணம் வந்தார ஓட்டி வைத்து நாடு கேட்க செண்டருக்கு நாடு கொடுக்காமல் பத்தெட்டு நாள் பாரத போர்க்களமாக பட்டது ஏற்பட்டது யாருக்கு பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் அப்படி கௌரவர்களுக்கும் பாண்டவருக்கும் சண்டையாக ஏற்பட்டு குருச்சேத்திலே பத்தெட்டு நாள் பாரத போர்க்களம் நடக்க அன்பா இப்ப நான் எங்கே இருக்கேன் வரத்தேரி தாலையூர் எட்டரை மணிக்கு வந்தோம் அது நான் உரசு என்னுடைய தங்கை மக்களாகிய ஐயர் பஞ்ச பாண்டவருக்கு நேரிட்ட பகையாளி அந்த துரியோதன் வசம் இருக்கிறதா என்றால்

என்று அழைத்துக் கொண்டு போகும்பொழுது என் படையிலாகப்பட்டது மிகவும் கலைப்பாய் போயிட்டார்கள் அப்படி கலைப்பாய் கலைப்பாய் உடனே நாங்கள் என்ன செய்தோம் கலை வீர்வதற்காக அங்கே தூரத்திலே தெரிந்தது தர்ம சத்திரம் ஆமா அந்த தர்ம சத்திரத்திலே என்னுடைய அழைத்துக் கொண்டு சென்று என்ன செய்தேன் பிறகு நாங்கள் அந்த தர்ம சத்திரத்தை விட்டு வெளியேறும் தருவாயில் அங்கே வந்து

அந்த குருலோசை கேட்டு நான் திரும்பி பார்த்தா என் நின்றது யாரு துரியோதனன் ஆமா ஆமா எங்கே பயணம் ஆகி கேட்டான் அப்படி கேட்டதற்கிறான் சொன்னேன் என்னுடைய தங்கை மக்களுக்காக பாண்டவருக்காக ஒரு தோனை சேனையோட குருச்சேத்திற்கு போய் போய்க் கொண்டிருக்கீன்னு சொன்னேன் அப்போ துரியோதனன் சொன்னா மாமா இப்ப நீங்க சாப்பிட்டீங்களே இந்த சத்திரத்துல சாப்பாடு இந்த சாப்பாடு நான் போட்டது ஆமா சரிங்க இந்த தர்ம சத்திரம் என்று சொல்வது தர்மருடைய சத்திரம் அல்ல வருவோருக்கு யாசையும் கேட்டு வருவோருக்கு உண்டு கைவித்து போருக்காக அமைக்கப்பட்ட ஒரு தர்ம சத்திரம் இது இந்த அச்சினாபுரத்தில் துரியோதனால் அமைக்கப்பட்டது ஆனா இங்கு என்னுடைய தர்ம சத்திரத்தை நீங்க சாப்பிட்டு விட்டு நீங்க பாண்டவர் பக்கமாக சண்டைக்கு என்று எதிர்த்து நின்றார் எந்த விதத்தில் மாமா நியாயம் உன்னை வீட்டுக்கு ஒருபோதும் பாதகம் நினைக்க கூடாது சோறு உன்னை வீட்டுக்கு துரோகம் நினைக்க கூடாது அப்படிப்பட்ட மன்னவனாய் வாழக்கூடிய தாங்கள் என் எதிராளிக்கு பிராயத்தமாய் போவதா சுவாமி இது எந்த வகையில் நாயம் பாருங்கள் என்னோடு என்று சொல்லி கேட்க அப்பொழுது நான் பார்த்தேன் ஆச்சரியமாக இருக்கிறது குருவாய் சாதம் சாப்பிட்டதற்காக வாய் சாப்பாடு சாப்பிட்டதற்காக இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நான் கேட்கவே நிலையாகிவிட்டதே நீங்கள் நிச்சயமாக வேண்டும் வணங்கி என்னிடத்திலே கேட்டதற்கு நான் யாதொரு தீர்மானம் சொல்ல முடியாமல் வெக்கி தலைகுணிந்து வேதனைப்பட்டு நின்று அப்படி என்று சொல்லி

இன்று நாள் வரை நாள் பாரத போர்க்களத்தில் பதினாறு நாள் சண்டை முடிவடைந்தது பதினாறு நாள் சண்டையில் உரக்குழனை சேனைகளோடு நான் துரியன் பக்கமாக இருந்து தங்கை மக்களாக ஐவர் பஞ்சா பாண்டவன் எதிர்த்து குருச்சேத்திற்கே சண்டை செய்து கொண்டிருக்கிறேன் சண்டை செய்து கொண்டிருக்கிறீர்களா இன்றைக்கு நான் எதுக்கு வந்து தெரியுமா அப்படி சண்டை செய்து கொண்டிருக்கும் தருவாய் காவலா நேற்றைய தினம் என்ன நடந்தது அச்சிரமபுரத்தில் அந்த துரியோதனன் வந்தார் மாமா தள்ளி மாமா இன்று எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா நேற்று பதினாறாவது நாள் யுத்தத்தில் குரு துரோணராகப்பட்டவர் ஆண்டு மடிந்து விட்டார் அதன் பிறகு இருப்பதோ இரண்டு நாள் சண்டை இருப்பவர்கள் யார் யாரு அஸ்வத்தாமன் பள்ளி பூபதி தாங்கள் ஜகினி என்னுடைய தம்பியாக துச்சோதனன் அது மட்டும் அல்லாமல் விரிவோதனன் நாம் ஐவர் ஐவர் மட்டும்தான் இருக்கிறோம் அதன் பிறகு இந்த நாடு என் கர்ண மகாராஜா அண்ணால் உடனே இருக்கிறார் இவர்களை தேர்வேர் யாருமே இல்லையே நாம் சண்டை எப்படி செய்வது என்ற்காக எனக்கு ఆలోசிக்கும் பொழுது அப்ப சொன்னான் இன்றும் என்ன செய்யவர்க்காக நான் அரைத்து என்று கேட்டேன் துரியோதன இடத்துல அப்ப சொன்னா இன்று நான் ஒருவருக்கும் தயாய்வி பட்டம் கொடுத்து சண்டைக்கு அனுப்பலாம் என்று மனதில் ఆలోசிச்சிருக்கிறேன் அதை உங்களிடத்தில் சொல்லிவிட்டு போகலாம் என்று தான் நினைத்தேன் என்று சொல்லி துரியோதன் சொன்னா அப்பா என் மனசுல என்ன தோணுச்சு

என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது சண்டைக்கு போகலாம் என்று சேனாவை வட்டம் கொடுப்பா என்று பார்த்தா போயும் போயும் அந்த தேரோட்டிக்கு மைந்தனா இருந்தா கூட பரவாயில்ல தேரோட்டிக்கே தத்துபுத்திரன் புத்திரன் இந்த குளம் கோத்திர மரியாத சண்டாளனுக்கா நாம் ரதம் சாதை செலுத்துவது என்று சொல்லி என்ன சொன்னேன் அந்த சூதக புத்திரனுக்கு சொகுசா ரதமொட்டை அனுப்புகிறாயே நீ சொன்ன இந்த வார்த்தைய உன்னை தவிர பேரி அவனாவது சொல்லிருந்தா அவன் சொல்லிய வார்த்தை முடிவதற்கு வாயை மூடுவதற்குள்ளாக அவன் நாத்தை அப்படின்றது சொல்ல மாமா தள்ளிய மாமா

ஒரு நாடாளக்கூடிய மன்னன் நம்மிடத்திலே இப்படி மன்றாடி கேட்கும் பொழுது நமக்கு நம்ம வைராக்கியமா முக்கியம் யார் ஜனாதிபதியாக இருந்தால் என்ன இந்த சந்தையில எப்படி அது ஜெயிக்கணும் அதுதான் நம்முடைய கடமை சொல்லி ரத சாரதியாக போவதற்கு நான் ஒப்புக்கொண்டிருப்பதாக சம்மதித்து ரதம் செலுத்துவதற்காக புறப்பட வேண்டும் Thank you.